பொதுவாக நம்ம ஊர்களில் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய காரியம்னு சொல்லுவாங்க எடுத்த உடனே ஆரம்பிக்கையிலேயே மேடையில் இளவுன்னு ஆரம்பிக்க வேண்டாமேன்னு பெரிய காரியம்னு சொல்றேன் நம்ம ஊர்களில் இளவு வீட்டில் பார்த்தீங்கன்னா விடிய விடிய சீட்டு விளையாடுவா பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் ஏன்னா பொதுவாக இறந்த நபர் வயதான நபராக இருப்பாரு பணத்தவர மாறிக்க முடியாது பணத்து பேச்ச கேட்க முடியாது பணத்தை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது சகிக்க முடியாதுன்றக்காக பணத்தை மறந்து ஒரு பொழுதுபோக்குக்காக விளையாடுறதை நம்ம ஊர்ல சீட்டாட்டை விளையாடணும்னு கொண்டாந்தாங்க இன்னைக்கு இதுவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது போது உதயநிதி ஸ்டாலின் யாரு அவர் நடத்திய பொதுக்கூட்டம் என்ன இதை நீங்களே தெரிஞ்சிக்க நான் எதுவும் சொல்லல ஏன்னா ஏற்கனவே நிறைய வழக்கு நான் எது இள விடுன்னு சொல்லல இளைஞர் அவங்க ஏதோ மாலை நடத்துறா பாவத்தவங்க அவங்க பிள்ளை உட்டியில வந்து அடுத்து பேர் சொல்ல வைக்கிறதுக்காக ஒரு மாலை நடத்துறாங்க நான் இள விடனா சொல்லல ஐயா உதயநிதி ஸ்டாலினா நான் புலமுன்னு சொல்லல ஏன்னா நிறைய வழக்கு இருக்கு வாய்தாவுக்கு போவே நேரம் இல்லை படிச்ச படிப்பு விட்டுட்டு அதற்கு பிறகு இவங்க போட்ட வழக்குனாலேயே நாங்களே வழக்கறிஞருக்கு படிச்சு இப்ப எங்களுடைய வழக்கில பாக்குறதை கொண்டாந்து விட்டாங்க இப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம் நான் ஐயா உதயநிதி ஸ்டாலினையும் ஸ்டாலினை கேட்பது என்னன்னா எங்க இதுல ஒரே ஒரு பொதுக்கூட்டம் தான் போட்டிருக்கோம் இந்த பொதுக்கூட்டத்துல பாருங்க எவ்வளவு பெண்கள் இருக்காங்க நீங்க ஒரு இளைஞர் பாசறை மாநாடு நடத்துனீங்களே ஏதாவது ஒரு இடத்துல குத்து வழக்கு ஏத்துறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு பெண்களை கொண்டாந்து உட்கார வச்சீங்கன்னா இளைஞர் பாசறை என்பது மகளிர் பாசறை ஒரு கட்சியில தனியாக இருக்கும் இளைஞர் பாசறையில பெண்களும் இருப்பார்கள் ஆண்களும் இருப்பார்கள் மாணவர் பாசறையில் ஆண்களும் இருப்பார்கள் பெண்களும் இருப்பார்கள் அதுதான் மாணவர் பாசறை அதான் இளைஞர் பாசறை உங்க இளைஞர் பாசறையில ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு பெண்ணாவது இருந்தாரா நாம் தமிழர் கட்சியில வந்து பாருங்க வேட்பாளர்களே பாதிக்கு பாதி ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி நாங்க நடத்துற மாநாட்டை வந்து நீங்க பாக்க வேணாம் ஐயா உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலினோ நாங்க நடத்துறோம் பாத்தீங்களா நாம் கட்சி மாநாடுகள் அந்த மாநாட்டை வந்து பார்க்க வேணாங்கய்யா நாங்க நடத்துற பொது பொதுக்கூட்டத்தை வந்து பாருங்கய்யா உங்க மாநாட்டையும் பாருங்க எங்க பொதுக்கூட்டத்தையும் பாருங்க நாங்களும் வாடகைக்கு தான் சேர் எடுத்துட்டு வந்திருக்கோம் ஒளி பெருக்கி ஒளி வாங்கி எல்லாமே வாடகை எடுத்துட்டு வந்திருக்கோம் நாங்க தேனீர் கோலையில இருந்து தேநீர் சட்டியில இருந்து எல்லாமே வாடகை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம் நாங்க ஒண்ணு அண்டா உண்டாவை தூக்கிட்டு போகலையா எங்க பிள்ளை யார் அண்டா உண்டாவை தூக்கிட்டு போவாங்கயா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் எங்க பாருங்க அங்க இருந்த சமயகர கடை கத்துனா பாருங்க கத்து

அண்டா குண்டாவை தூக்குனவன் ஒரு லட்சம் பேர் இருக்கான் அண்டா குண்டாவை தூக்குன நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டானா என்ன கெரிய ஆயிப்பாரு ஏற்கனவே வச்சங்கன் வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கேன் நாம் நம்ம பிள்ளைகள் என்ன பேசலாம்னு இது வேற எதுக்குன்னு சொல்லிட்டு விடுதி போயிட்டா அப்ப நாம என்ன சொல்றோம் ஒரு முறை வந்து பாருங்க ஐயா உதயநிதி ஸ்டாலின் நாம் தமிழர் கட்சியின் மாநாட்டை பார்க்க வேண்டாம் நாம் தமிழர் பொதுக்கூட்டத்தை பாருங்க ஒண்ணு நாம் கட்சி பொதுக்கூட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க அண்ணன் சீமான் பேசுகிறார் என்பது தான் தலைப்பு நம்ம ஒரு மேடையில் ஒரு தலைப்பு கொடுத்தாலும் அண்ணன் சீமான் பேச வருகிறார் அவ்வளவு வந்து கூட்டத்தை மட்டும் பாரு எவ்வளவு கூட்டம் நாங்க ஒரு ரூபா கூட இதுவரைக்கும் ஒரு கூட்டத்திற்கு கூட ஒரு நபருக்கு கூட நாங்க செலவு தேங்க என்ன சொல்றோம் பச்சை தண்ணி கூட நாங்க கொடுக்குறதுக்கு எங்கிட்ட காசு இல்ல இந்த நிலமையில தான் நாங்க கூட்டம் போறோம் நாங்க திமுக நிர்வாகம் நான் சொல்லுவது ஒண்ணு படி இல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய படித்தவர்கள்ட்ட வாங்கி குடி நான் சொல்றேன் தண்ணியை திரும்ப திரும்ப நீங்க தப்பா நினைக்கிறா வாங்கி குடிங்கன்னு சொன்னது அந்த தண்ணி கேனலாம் தூக்கிட்டு போகாம இருக்கணும்ல அதுக்காக தண்ணியை வாங்கி குடிங்கன்னு சொன்னேன் அப்ப நான் என்ன சொல்ல வர்றோம் நாம் கட்சியில அண்ணன் சீமான் இன்னும் அண்ணன் வரல இருந்தாலும் இந்த காணொலி வாயில அண்ணன் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் நாம் கட்சி என்ற ஒரு கட்சி மற்ற கட்சிகளை போலவே மாணவர் அணி இளைஞர் அணி வைக்காம மாணவர் பாசறை இளைஞர் பாசறை மகளிர் பாசறை எல்லாமே வச்சோம் மற்ற கட்சியில் இல்லாத ஒரு சிறப்பு நாம் கட்சியில உலகத்திலேயே எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு சிறப்பு லஞ்ச ஊழல் ஒழிப்பு பாசறை அப்படி ஒரு பாசறை அண்ணன் ஏற்படுத்திருக்காரு அந்த குருதிக்கோடி பாசறை மலையர் பாசறை இருக்கு நம்ம மலையர் பாசறைனா திமுக காரர் அப்பா ஸ்டாலின் எழுதி கொடுத்தாதான் படிப்பாரு மகனுக்கு எழுதி கொடுத்தாலும் படிக்க தெரியாது ஆனா எங்க கட்சியில மலையர் பாசறை பேச வர பாத்தீங்களா பேம்பர்ஸ் வீட்ல கரெட்டி வச்சிட்டு வந்து பேசவே இல்லை அதுதான் அவனுடைய எலிஜிபிலிட்டி

நீ ஏன்டா அடிச்சிருக்கிற ஒரு தடவை அடிக்க விட்டு வேடிக்கை வந்து பாருங்களே அப்புறம் தானே சரி யாரு மலசாலினு ஒருத்தர் கையை போட கட்டி போட்டு ஒருத்தர் அடிக்க விட்டா இப்படி அதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மலை வளமும் மண் வளமும் வெட்டி பக்கத்து மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது பக்கத்து நாடுகளுக்கு பக்கத்து மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது இதெல்லாம் ஒழிக்க நினைச்சீங்கன்னா ஒரு தடவை படிச்ச இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன் ஒரு அப்பா வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் அவருக்கு இருக்கு தினசரி அவர் வெத்தலை பாக்கு போடுவார் அப்ப அந்த வெத்தலை பொட்டியில வெத்தலை பாக்கு போடும்போது எடுத்த உடனே பார்ப்பாரு இந்த வாடாம வதங்காம இருக்கு அந்த சரி சொல்லிட்டு வாடி இருக்க வெத்தலையா பார்த்து ஒரு நாலு வாயில போட்டு கிளம்பிடுவாரு அடுத்து மதியம் சாப்பாடு அதே மாதிரி திரும்பவும் வாடின எடுத்து போடுது அவருக்கு நோக்கம் வந்து வாடின வெத்தலை வீணாயிர கூடாது மத்தபடி வந்து வெத்தலையை சாப்பிட கூடாதுன்னு இப்படி சாப்பிட்டு இது அவர் மய சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்துருக்கான் திடீர்னு அந்த பயம் அந்த அப்பா வந்து செத்து போயிட்டாரு செத்து போனதுக்கு அப்புறம் அந்த பணத்தை எடுத்து சாத்தி வச்சுட்டு என்னடா எல்லாமே இளவு புணமா வருதுன்னா வருது அப்படிதான் இருக்கு என்ன செய்யறது அந்த பாடியை உட்கார வச்சு அந்த வெத்தலை எடுத்து புதுசா வாங்கிட்டு வெத்தலை எடுத்து வெத்தலை பாக்கலாம் இடிச்சு வாய்க்கெட்டு கட்டுறதுக்கு முன்னாடி வச்சு கட்டுவாங்க அப்படி வச்சு கட்டுறதுக்கு வெத்தலை இடிச்சு வாயில வைக்க போயிருக்காரு உடனே அந்த செத்து போனவரோட மயம் உடையாது ஐயோ இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிற வெத்தலைய வைக்காதீங்க எங்க அப்பாவுக்கு வதங்க வெத்தலை பிடிக்கும்னு திரும்ப அந்த விட்டு பழைய பெட்டி எடுத்து வதங்கி போன வெத்தலை திரும்ப இடிச்சு வச்சிருக்கான் ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு வழங்காத தலைமை பிடிக்கும் அதே மாதிரிதான் ஒரு தடவை வேற வழி இல்லாம போட்டிடுறது திமுக அதிமுக மட்டுங்கிறதுனால தெரியாத தரமா போய் ஒருத்தன் திமுகவுக்கும் அதிமுக ஓட்டு ஓட்டு வந்திருக்கான் இதான் இங்க இருக்க பூத்தியா சட்டெல்லாம் பார்த்துட்டு இவர் நம்ம கட்சிக்காரர் இவர் நம்ம கட்சிக்காரர் முடிவு செஞ்சுட்டா இந்த ஓட்டு போடுற வேற வழி இல்லாம நாம ஏற்கனவே இந்த கட்சியை அடையாளப்பட்டுட்டோம்னு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வாக்களிச்சீங்க ஏன் மாற்றுன்னு ஒண்ணு இல்ல ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்ற ஒண்ணு மாற்றா வந்து நிக்குது ஒரு தடவை படிச்ச இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திற்கு வாக்களிங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் கடைசியா சொல்லி இறுதியா என்னுடைய பேச்சை முடிக்கிறேன் ஒரு ஒரு பொண்ணுக்கு தன்னுடைய பெத்த மகளுக்கு அல்லது மகனுக்கு ஒரு வரன் பார்க்க போறீங்கன்னா பார்க்கக்கூடிய மாப்பிள தான் பிள்ளைக்கு பார்க்கக்கூடிய மாப்பிள நல்லவனா இருக்கணும் ஒருக்கமானவன் இருக்க நல்லா சம்பாதிக்கணும் நோயொடி இல்லாமனா இருக்கணும் அப்பதான் நம்ம பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சு அந்த பிள்ளைக்கு படிச்சவனா நல்ல மாப்பிள்ளையா அழகா இருக்க மாப்பிளையா அவனுக்கு ஏதாவது பீடி சிகரெட் கேட்ட பழக்கம் இருக்கா தண்ணி தவள் அடிக்கிற பழக்க இருக்கா வேற ஏதாவது போக்குவரத்து பழக்க இருக்கா வேற ஏதாவது எய்ட்ஸ் மாதிரி கேன்சர் மாதிரி நோய் இருக்கான்னு பார்த்து பார்த்து ஒரு மகளுக்கு நல்ல மனமன தேர்ந்தெடுக்கிறமே ஒரு மணமகனுக்கு நல்ல மனமகளை தேர்ந்தெடுக்க ஒரே ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு பொம்பளை ஒரு பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைச்சு நீங்க இப்படி தேடி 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 பல மாப்பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு மாப்பிள்ளை நல்லவனா பார்த்து கட்டி வைக்கிறீங்க ஏன் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய மகன்கள் உங்களுடைய மகள்களுடைய எதிர்காலம் இந்த சமூகத்தினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது இவன் நல்லவனா இவன் கெட்டவனா